உங்கள் KB Bala. என்றும் எப்போதும் உங்களின் எங்களது சேவை உங்களது தேவை. என்றும் அன்புடன் பண்புடன் KB group. Subscribe பண்ணியிருக்க அனைவருக்கும் நன்றிகள். எங்களை லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணி எங்களை ஃபாலோ பண்ணுற எல்லாருக்கும் எங்கள் மனம் கனிந்த வணக்கங்கள். என்றும் எப்போதும் உங்கள் KB Bala உங்களுடன் பகிர்கிறேன். வாருங்கள். நாங்கள் காலையில் அதிகாலையிலே வேலையை ஆரம்பிச்சிட்டோம். எல்லாரும் வேகமாக எந்திரிச்சு குளிச்சுட்டு அவங்கவுங்க பணிகளை நல்லபடியாக தொடங்குங்க. நேற்றைய பொழுது நல்ல பொழுதாக இல்லாட்டினாலும் இன்றைய பொழுது நல்ல பொழுதாக அமையட்டும் என்றும் எப்போதும்.
இல்லை.
இவர்தான் நமது நண்பர் கருப்பு. எடுத்துட்டியா? என்ன?
ஐடியா பண்ணு. இந்த இடையில போகணுமா? வாங்கி. தேவையான அளவு புல் போட முடியுது. அடுப்பு.
முதல்ல தள்ளி வச்சோம்னா ஸ்ட்ரென்த் பேலன்ஸ் இருக்காது.
மியூசிக்.
எல்லாம் அப்படியே அறுத்து உள்ள முன்னாடி வச்சு விட்டோம்னா வேணும்.
மோட்டருக்கு வச்சுருக்காங்க பாருங்க.
அது மோட்டர் இதை காலை எடுத்து பார்த்துப்போமா? நம்மளே பார்ப்போமா? வந்தா என்ன வந்து யாருமே வரலையா? யாரும் இல்லாத ஊருக்கு
அதுவும் இல்லை, யாவரும் இல்லை.
யார் வர மாட்டாங்க? போடட்டும், யாராச்சும் வராங்கன்னு பார்ப்போம்.
இல்லை.
நல்லா வீடியோ எடுப்போமா? என்னடா சிரிக்கிற? யாருமே வரல. வராதனால நம்ம லைவை நிறைவுபடுத்துகிறோம். நன்றி, வணக்கம்.